அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குரூப்பில் எல்லாருக்கும் எங்களோட ரிவிஷன் சீரியஸ்ட சீரியஸ் போய்த்து கொண்டிருக்குது. ஸோ மெயின் லெசன்ஸ் ஒரு பக்கம் போய்த்து கொண்டிருக்கும், அது வந்து ஷார்ட்டாக ஒவ்வொரு லெசன் நடந்து கொண்டிருக்கும். இது ரிவிஷன் சீரியஸில் வந்து நாங்கள் டீட்டெயிலாக கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இப்போ ரிவிஷன் சீரியஸில் சீரியஸில் இம்பார்ட்டண்டான டார்கெட் என்னன்னு சொன்னால் அத்தனை ஆன்சர்ஸையும் அசைன்மெண்ட் இருக்கிற அத்தனை ஆன்சர்ஸையும் டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ நீங்கள் உங்களுக்கு அசைன்மெண்ட் செய்ய டைம் இல்லாட்டியும் நீங்கள் இதை ஆடியோவை கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல் ஐடியா கொண்டு வரும். இதை அசைன்மெண்ட்டை எப்படி செய்கிறேன்னு சொல்லி செய்ய தேவையும் இல்லை, இதை கேட்டாலே போதும் இன்ஷா அல்லாஹ். அதை ஆன்சர்ஸ் விளங்கினா உங்களுக்கு அந்த தியரியை விளங்கி ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுதான் இந்த ரிவிஷன் சீரியஸ் நோக்கம். So revision one revision two முடிஞ்சிட்டு இது ரிவிஷன் த்ரீயில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் எப்படி ரஃபா நசுப் ஜர் ரெண்டு அரபுல வச்சு கண்டுபிடிக்கிறது. ஸோ இது தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரபி நாங்கள் படிக்க போகிறது. முதல் ரெண்டு சீரியஸும் அதை இந்த கன்செப்டை தான் படித்தோம். இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக அரபி படிக்க போகிறோம். ஸோ எங்கள் அஸ்ரத்தோடைய நான் மஷ்ரா பண்ணேன். நாங்கள் வந்து இதை அதை ரஃபா நசுப் ஜர்ரை மட்டும் கண்டுபிடிக்கிறது மட்டும் போதுமா, இல்லை இதோட அர்த்தத்தையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோமா? ஏன்னா இந்த ஒரிஜினல் இந்த சிலபஸை டெவலப் பண்ணவர் வந்து அவர் வந்து அர்த்தத்தை வந்து இப்போவே ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். அவர் முதல்ல எல்லாத்தையும் படித்து கொடுத்துட்டு அதுக்கு பிறகு ஒரு சூறாவை எடுத்து அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா அர்த்தம் பார்த்து கொண்டு போகல அது அர்த்தம் மட்டும் வந்துடும். ஆனால் நான் அஸ்ரத்தோட மஷூரா பண்ண அஸ்ரத் சொன்னார், ஓகே இல்லை அர்த்தத்தையும் நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு சின்னோரு ஐடியா சரி வரும். குர்ஆன் ஓத போகலை கிராமட்டிக்கலி விளங்காட்டியும் அதை அதை வார்த்தைகள் வரப்போகல ஓகே இது இது தான் இது அர்த்தம், இது தான் இது அர்த்தம்னு சொல்லி ஒரு ஐடியா வந்து வரும் என்று. ஸோ ஐசுட்டியும் அவர் மாஷால்லாண்டு அஸ்ரத்துக்கு அல்லா ரஹ்மத் செய்யணும். அவர் அர்த்தத்தையும் எழுதி தந்தார். சில அர்த்தங்கள் அரபில் சரியான கஷ்டம் எடுக்கிறதுக்கு ஏண்டா ஒரு ஒரு வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஐடியா ஒன்று வாரத்துக்கு தான் இன்னும் அர்த்தங்கள் போட்டு இது எப்படி சரி சமரியாக சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் முதலாவது வந்து பர்பஸ் அந்த அர்த்தம் இல்லை, முதலாவது பர்பஸ் வந்து ரஃபா நசுப் ஜாரை கண்டுபிடிக்கிறது. இதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு சொன்னால், நாங்கள் முஸ்லீம் சார்ட் ஆல்ரெடி நான் போட்டு மீக்கிறேன். முஸ்லீம் சார்ட்டை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அப்படின்னா முஸ்லிமுன் முஸ்லிமன் முஸ்லிமீன் முஸ்லிமானி முஸ்லிமைனி முஸ்லிமைனி முஸ்லிமூன முஸ்லிமீன முஸ்லிமீன. ஸோ முஸ்லீம் உன் முன் என்று கூட அது உன் சவுண்ட், முஸ்லிமுன் காஃபிருன் அது உன் சவுண்ட் வந்து அது ரஃபா வைக்கும். முஸ்லிமன் அன் சவுண்ட், அப்படி இல்லாட்டி காஃபிரன் மூமினன் அது அன் சவுண்ட் வந்தால் அது வந்து நசுபாய்க்கும். அப்படி இல்லாட்டி இன் சவுண்ட் முஸ்லிமின், அப்படி இல்லாட்டி காஃபிரின், அப்படி இல்லாட்டி மூமினின் அப்படி வந்தால் அது வந்து ஜர்ராய்க்கும். இது வந்து இதில் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் நாங்கள் ரெண்டுக்கா பிரி பிரிக்கிறோம். முதல்ல அசல் துணையும் என்று. இது முஸ்லிமுன் முஸ்லிமன் முஸ்லிமின் இது வந்து அசல், இது எண்டிங் சவுண்டு, இது இது முடிகிற சவுண்டு, இது இது வந்து அசல். சரியா? நான் இங்கிலீஷில் சவுண்ட் காம்பினேஷன் எடுத்து தான் படிக்கிறேன். அப்படின்னு சொன்னால் ஒரு சவுண்ட் முஸ் உன் சவுண்ட் அன் சவுண்ட் இன் சவுண்ட். அதுக்கப்புறம் முஸ்லீம் முஸ்லிமானி முஸ்லிமைனி முஸ்லிமைனி ரெண்டு பேர். முஸ்லிமானி என்றால் ரெண்டு முஸ்லீம், அது ரஃபாவாய்க்கும் ஆனி சவுண்ட். ஐனி என்ற சவுண்ட் வந்து நசுப் இல்லாட்டி ஜார் ரெண்டில் ஒண்டாയി கேளும். அது ஐனி சவுண்ட் வந்தால் அது வந்து நசுப் இல்லாட்டி ஜார். இப்போக்கு அது மாதிரி நினைவு வச்சுக்கோங்க. பொறைக்கு தான் எங்களுக்கு நசுபா ஜாராண்டு சரியாக சொல்லேலும் அதை குர்ஆனில் அதை வார இடத்தை பொறுத்து. இப்போக்கு நீங்கள் நினைவு வச்சுக்கொள்ளும் ஐனி சவுண்ட் வந்து ரஃபா இல்லாட்டி நசுப், சாரி நசுப் இல்லாட்டி ஜார். ஓகேயா? இது ஆனி ஐனி ஐனி சவுண்ட் வந்து நாங்கள் சொல்லுவோம் துணை சவு துணை என்று சொல்லி. அது உன் அன் இன் வந்த அசல். ஆனி ஐனி ஆனி ஐனி இல்லாட்டி ஊன முஸ்லிமூன முஸ்லிமீன ஊன இல்லாட்டி ஈன இது வந்தால் நாங்கள் சொல்லுவோம் துணை துணை என்று. ஸோ கம்பினேஷன் இன் இங்கிலீஷ் சொல்கிறது ஒரு அது கம்பைன் ஆகி வருது. அது சவுண்ட் மட்டும் இல்லை, அது ஒரு கம்பினேஷன். ஓகே, இப்போக்கு என்ன நினைவு வச்சுக்கொள்ளணுமெண்டா இதை படி நாங்கள் ரிவிஷன் த்ரீல பண்ண இது பார்ட் ஏல பண்ணோம், அதை கொஞ்சம் பாருங்கள். உன் அன் இன், உன் வந்தா ரஃபா, அன் வந்தா நசுப், இன் வந்தா ஜர். ஓகேயா? அது அது வந்து அசல். துணை எப்படி வரும் என்று சொன்னால் ஆனி ஐனி ஐனி அந்த சவுண்ட் வரும். இல்லாட்டி ஊன ஈன ஈன. சும்மா சொல்கிறேன்டா ஆனி ஐனி, ஆனி என்றா ரஃபா, ஐனி என்றா நசுப் இல்லாட்டி ஜர், ஊன என்றா ரஃபா, ஈன என்று சொன்னால் நசுப் இல்லாட்டி ஜர். ஓகே, இது ஆண்கள் ஆண்கள் சைடில். பெண்கள் சைடில் எப்படி வரும் என்றால் நாங்கள் படித்தோம் முஸ்லிமத்துன் முஸ்லிமத்தன் முஸ்லிமத்தின் முஸ்லிமத்தானி முஸ்லிமத்தைனி முஸ்லிமத்தைனி முஸ்லிமாத்துன் முஸ்லிமாத்தின் முஸ்லிமாத்தின். ஸோ முஸ்லிமத்துன் முஸ்லிமத்தன் முஸ்லிமத்தின் என்றால் அதுவும் அன் உன் அன் இன். ஸோ அதில் ஒரு சேஞ்சும் இல்லை. முஸ்லிமாத் முஸ்லிமத்தானி முஸ்லிமத்தைனி முஸ்லிமத்தைனி ஆனி ஐனி ஐனி தான் முடிகிற சவுண்ட், அதுலேயும் ஒரு சேஞ்சும் இல்லை. கடைசி முஸ்லீம்களோட முஸ்லீம் பெண்களோட ப்ளூரல் வரப்போகலை, பன்மை வரப்போகலை மட்டும் முஸ்லிமாத்துன் ஆத்தின் ஆத்தின். அப்படின்றா ஆத்துன் என்று வந்தால் ஆத்துன் சவுண்ட் ஆத்துன் என்று வந்தால் அது வந்து ரஃபா, ஆத்தின் என்று வந்தால் அது வந்து நசிப் இல்லாட்டி ஜர். அடுத்தே வந்து அது ஆத்துன் ஆத்தின் ஆத்தின் சவுண்டும் அது வந்து துணை சவுண்ட், துணை என்று தான் எடுக்கணும். ஓகே, அசல் இல்லை துணை. ஸோ துணை என்று வரப்போகல எங்களுக்கு என்னென்ன சவுண்ட் வருதுண்டா ஆனி ரஃபா ஐனி நசுபில்லாட்டி ஜர், ஊன ரஃபா ஈன நசுபில்லாட்டி ஜர், ஆத்துன் ரஃபா ஆத்தின் நசுபில்லாட்டி ஜர். ஓகே, இது எல்லாமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிக்கும் இப்போ சொல்ல போகலை. சரி, இப்போ நாங்கள் இதை ப்ராக்டிக்கலாக ஒவ்வொன்றா பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு அசைன்மெண்ட்டில் எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இதை கிளியராக விளங்கு விளங்க ஸ்டார்ட் ஆகும். ஓகே, அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன ஒன்றுமே நினைவு வச்சுக்கொள்ளாட்டியும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்க்குற எக்ஸாம்பிளில் நினைவு வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ உங்களுக்கு குர்ஆனில் வரப்போக்குள்ள இது இதை சவுண்டை வச்சு உங்களுக்கு கண்டுபிடிக்கலும் இது ரஃபா நசுபா ஜர்ராண்டு. நாங்கள் ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக பார்ப்போம், நாங்கள் அடுத்ததோட பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
முதலாவது வந்து அன்னாசு, அல் நா நாசு தான். அதை நாங்கள் அன்னாசு அதை லாம ப்ரொனவுன்ஸ் பண்ணாமல் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் அன்னாசு. ஸோ இது பாருங்கள், அன்னாசு என்ற போகல ஊ சவுண்ட் இது. ஆனால் அது ஊ சவுண்ட் வந்தால் இப்போ முஸ்லிமுன் என்று சொல்லேனும் முஸ்லிமு என்று சொல்லேனும் ரெண்டுமே ரஃபா தான். அதே வந்து அது வந்து அசல் ஊ சவுண்ட் தானே, அது அசல். அப்போ அன்னாசு ஊ சவுண்ட் வார சுட்டி நாங்கள் சின்னத்தில் படிச்சு இப்போ தானே ஜாவ ஜாவரு தேரு பேசேண்டு ஃபதஹால் கசர லம் லம் அது லம் அப்படி பேசு வந்தால் அது வந்து ரஃபா. ஸோ அன்னாசு வந்து வர போகல அது வந்து ரஃபா. ரைட், இப்போ மீனிங்கை கொஞ்சம் பார்ப்போம். அப்போ அன்னாசு என்றா முதலாவது அது வந்து ரஃபா. ஸோ அன்னாசு என்றா அதோட அர்த்தம் வந்து மக்கள், அப்படி இல்லாட்டி மனிதர்கள். இன்சான் என்றா ஒரு மனிதன், அன்னாசு என்றா மக்கள், பீப்புள் என்ற அர்த்தம் வருது. ஸோ நான் இது எந்த நேரம் குல்லாவது பிரப்பின் நாஸ், ஸோ மலிக்கின் நாஸ், ஐன எத்தனையோ தரக்கா நாஸ் ரிப்பீட் ஆகுது. முழு குர்ஆன்லேயும் எத்தனையோ தரக்கா நாஸ் ரிப்பீட். எப்போ நாஸ் வருதோ அது மக்கள் என்று என்ன வச்சுக்கொண்டா சரி. நாசு என்று வந்தால் அது வந்து ரஃபா ஃபார்மில் இருக்குது. அதுதான் நீங்கள் முதலாவது, அது ஊ சவுண்டுக்கு. ஓகே, அப்போ ஆன்சர் எப்படி வரணுமெண்டா இது வந்து அசல் ஊ சவுண்ட், அடுத்து வந்து அசல் இப்போ ஊ சவுண்ட் சுட்டிங் ரஃபா. சரி, ரெண்டாவது பார்ப்போம். நான் லெஃப்ட் சைடில் இருந்து அது எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். ரெண்டாவது வந்து நஃப்சின். நஃப்சின் என்றா நஃப்ஸ் என்றா ஆத்மா. எங்கள் உள்ளுக்கு உள்ளுக்கு இருக்கிற நஃப்ஸ் என்கிற ஆத்மா என்ற எடுக்கலும் ஒரு மீனிங். ஸோ அது பாருங்கள், நஃப்சின் அது எப்படி முடியுதுன்னு சொன்னால் முஸ்லிமுன் முஸ்லிமின் இன், சரியா? அது மாதிரி நஃப்சுன் நஃப்சின். அப்போ நஃப்சின் என்றா அதுவும் வந்து அசல் என்றா முஸ்லிமுன் முஸ்லிம் உன் அன் இன் சவுண்ட் வந்து அசல். அது எப்படி முடியுது? இன்னு முடியுது. அப்போ நஃப்சின் என்றா அது வந்து ஜர் ஜர் ஸ்டேட்டில் இருக்குது. என்ன முஸ்லிமுன் ரஃபா, முஸ்லிமன் நசுப், முஸ்லிமின் ஜர். எல்லாத்தையும் இதை முஸ்லீம் சார்ட்டில் போட்டேன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அப்போ நஃப்சுன் நஃப்சன் நஃப்சின், நஃப்சுன் ரஃபா, நஃப்சன் நசுப், நஃப்சின் ஜர். இப்போ என்ன பாருங்க, இந்த நஃப்சின் அது வந்து ஜர் ஆகிக்குது, அது வந்து அசல் ஆகிக்குது. அது சவுண்ட் சவுண்ட் தான் வருது, கம்பினேஷன் இல்லை, இல்லாட்டி துணை இல்லை. ஓகே, அது ரெண்டாவது. மூணாவது எக்ஸாம்பிளை பார்ப்போம். குல்லு நஃப்சின் தா ஜாலிக குல்லு நஃப்சின் ஜாய்கத்துல் மவுத் என்று குர்ஆன்ல மீக்குது. இதை கருத்துப்பட என்னென்றா குல்லு என்றா எல்லா நஃப்சின் ஆத்மாவும் ஜாய்கத்துல் ஜூக் என்று சொல்கிறது டேஸ்ட், டேஸ்ட் பண்ணுறது தான் ஜூக்குன்னு சொல்கிறது. ஸோ தாய்கத்துல் மவுத், மவுத்தை சுவைச்சே ஆகணும். ஸோ சில உலமாக்கள் சொல்கிறாங்க இதில் தஃப்சீர்களில் டேஸ்ட் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாய்கத்துல் அப்படி டேஸ்ட் என்ற இதை ஏன் பாவிக்கிறான்னு சொன்னால், சிலவங்களுக்கு அதை மவுத்துடைய டைம் வந்து கசப்பாய்க்கும், சிலவங்களுக்கு அது டைம் இனிப்பாய்க்கும். அதை கசப்போ இனிப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரும் அதை டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அது நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இஷ்டமான மாதிரி வாழ்ந்த வேண்டாம், அது வந்து டேஸ்ட் ஆகிக்கும். இன்ஷா அல்லாஹ் இங்கே எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மவுத்தை டேஸ்ட் ஆகி தரணும். ஸோ நஃப்ஸின், நஃப்ஸ் ஆத்மா என்ற அர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பாருங்கள் வாஹிதத்தின், இதுவும் பாருங்கள் தின் இன் என்ற சவுண்டில் முடியுது. இதுவும் நான் மிச்சம் எக்ஸ்பிளைன் பண்ணல, ஆல்ரெடி நாங்கள் பண்ண சுட்டும் அது வந்து ஜர். அப்போ நஸ் ரஃபா எப்படி வரும்? வாஹிதத்துன். நசுப் எப்படி வரும்? வாஹிதத்தன். ஜர் எப்படி வரும்? வாஹிதத்தின். இதுவும் வந்து அசல். அப்படின்னா உன் அன் இன் சவுண்ட் வந்தால் சிம்பிளாக என்ன வச்சுக்கோங்க, உன் அன் இன் சவுண்ட் வந்தால் அது வந்து அசல். இல்லாட்டி உ ஆ இ சவுண்ட் வந்தால் அது வந்து அசல். அடுத்தது அது ஆனி ஐனி ஊன ஈன ஆத்துன், இது வந்தால் என்னது? இது வந்தால் துணை. சரியா? அதை வச்சு தான் நாங்கள் ரஃபா நசுப் ஜாரை கண்டுபிடிக்கணும். ஓகே, வாஹிது துணெண்டா சாரி லேசி ஒன்று, ஒன்று என்ற அர்த்தம். வாஹித் என்றது ஒன்று தானே. ஸோ ஐட அர்த்தம் அப்படி வருது. அல்லாஹ, அல்லாஹ என்ற வார்த்தை இறைவன் அல்லாஹ் ஜல ஜலாலு. ஸோ அல்லாஹு என்ற ரஃபா, அல்லாஹ என்ற நசுப், அல்லாஹி என்ற ஜர். ஸோ அல்லாஹ என்ற நசுப் என்ற அர்த்தம் வருது. நாங்கள் இன்னல்லாஹ நாங்கள் முன்னுக்கு படிப்போம். இன்னன்றது ஹர்ஃப் ஆஃப் நசுப் என்று. அப்போ இன்ன வந்தால் அல்லாஹ நசுபாக தான் வருது. அதுக்கு போகிற வார வார்த்தை அது பிறகு படிப்போம். ஸோ இன்னல்லாஹ என்று நாங்கள் சொல் இன்னல்லாஹூ என்று சொல்கிறோம் இல்லை, இன்னல்லாஹி என்று சொல்கிறோம் இல்லை, இன்னல்லாஹ என்றால் வந்து அது நசுபாகி. இன்னல்லாஹ என்ற அர்த்தம் வந்து இன்ன என்றால் நிச்சயமாக அல்லாஹ், இன்னல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ், இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம். அது மாதிரி நிறைய குர்ஆனில் இன்னல்லாஹ் என்று வருது, நிச்சயமாக அல்லாஹ் ஜல ஜலாலு. அடுத்த வார்த்தை வந்து அல் ஹபீஸ, அதுக்கு அர்த்தம் மோசமானவன் என்று வருது. அது பாருங்கள் ஹபீஸ என்ற சவுண்டில் முடியுது. அப்போ இப்போ நான் ஆல்ரெடி படிச்சிட்டோம், இது வந்து நசுபாயிக்குது. ஊ மற ஒரே விஷயத்தை நான் சொல்கிறேன் நினைவு நிற்கிறதுக்கு. ஊ சவுண்ட் ரஃபா, ஆ சவுண்ட் நசுப், இ சவுண்ட் ஜர். ஓகேயா? இப்போ பாருங்கள் அல் ஹபீஸ, அப்போ ஹபீசு ரஃபா, ஹபீஸ நசுப், ஹபீசி ஜர். சரியா? அடுத்த வார்த்தை பி தையிபி. சரியா? இந்த சரியான வார்த்தை வந்து தையிபி. தையிபி, தையிப் என்றா தையிப் என்றா நல்லது என்ற அர்த்தம். தையிப் நல்லம் என்ன நாங்கள் சொல்லுவோம். ஸோ பி என்றது வந்து உண்மைக்குமே ஹர்ஃப் ஆஃப் ஜர்ன்னு நாங்கள் பிறகு படிப்போம். பிஸ்மில்லாயில் வருது பி இஸ்மி, அது வந்து இஸ்மி பாருங்க, இஸ்மி நஸ் is இஸ்மி இஸ்மு இல்லை, இஸ்ம இல்லை, இஸ்மி ஈ வருது ஏண்டா அது ஜர் ஆகுது. ஸோ இன பி தையிபி பாருங்க, தையிபு இல்லை, தையிப இல்லை, தையிபி. ஏண்டா தையிபி ஆகுது? அது வந்து ஜர் ஆகுது. அது நாங்கள் முன்னுக்கு பி என்றது ஹர்ஃப் ஆஃப் ஜர்ன்னு படிப்போம். பி எப்போ வந்தாலும் அதுக்கு பிறகு வர வார்த்தை அது ஜர் ஆக்கிடும்.
ஸோ ஈன நீங்கள் என்ன தெரியணுமெண்டா தையிபி இ சவுண்ட் வந்து அது வந்து ஜர் ஆகிக்குது. அடுத்தது ஹூபன். ஹூபன் என்றா பாவம். அப்போ ஹூபுன் ரஃபா, ஹூபன் நசுப், ஹூபின் ஜர். இன்னு பாருங்க, ஹூபன் நசுப் ஆகிக்குது. ஆன்சர் நசுப். இப்போ நாங்கள் படித்த எல்லாமே வந்து எல்லாமே அசல் தான், இன்னும் ஒன்றுமே துணை ஒன்றும் வரல. சலாச சலாசன்றது மூணு, மூணுன்றது அதுவும் வந்து சலாசு என்ற ரஃபா, சலாச என்ற நசுப், சலாசி என்ற ஜர். சரியான லேசி. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ரொக்கட் சைஸ் ஒன்றும் இல்லை, ஒரு முடிகிற சவுண்டை வச்சு எங்களுக்கு ரஃபா நசுப் ஜர்ரை சொல்லலும். சுரஃபாத்தி அல்ஹம்து ஆ ஊ சவுண்ட் அல்ஹம்து, அப்போ ஹம்து என்றது அல்ஹம்து என்றது ரஃபா, சிம்பிள். இப்போ நீங்கள் குருவான ஓ எல்லாத்துக்கும் ட்ரை பண்ண வேணாம், உங்களுக்கு குருவான உதகோல இப்போ ரஃபா நசுப் ஜர் கொஞ்சம் கொஞ்சம் விளங்க ஸ்டார்ட் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அதை ஃபுல்லாக படிக்கணும், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ஐடியா ஒன்றே எடுக்கணும். அடுத்தது நிஹ்லத்தன், திருமண கொடை என்ற அர்த்தம் வருது. நிஹ்லத்தன் என்ற போல நிஹ்லத்துன், நிஹ்லத்தன், நிஹ்லத்தின். அப்போ நிஹ்லத்துன் என்ற ரஃபா நிஹ்லத்தன், இன்னும் நிஹ்லத்தன் இருக்குது, அப்போ அது வந்து நசுபாயிக்குது. அடுத்த வார்த்தை கனியன், கனியன் ஓகே, அது மகிழ்வுடன் என்ற அர்த்தம் வருது. அதுவும் பாருங்க, கனியுன், கனியன், கனியின். ஸோ இன்ன கனியன் வந்து சுற்றி அது வந்து நசுப். ஆல்மோஸ்ட் எல்லாமே நசுப்பாக தான் ஆகிக்குது எக்ஸாம்பிள் எல்லாம். இது எல்லாமே குர்ஆனில் வர எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ அது சொல்லியிருந்தால் அதே ஃபார்மேட்டில் தந்திக்கிறாங்க, அதே அதை ரஃபா என்ற ரஃபாவே நசுபா தந்திக்கிறாங்க. ஸோ குர்ஆனில் இது அத்தனை வேர்ட்ஸும் குர்ஆனில் நீங்கள் ஃபை தேடிக்கொள்ளையிலும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது வாலிதானி, சரியா? ஆ இப்போ வாலிதான் அல் வாலிதானி என்றால் ரெண்டு பேர், சரியா? எப்படி ரெண்டு பெற்றோர்கள் ரெண்டு பேரும். ஓகே, வாலிதானி என்ற கொள்ள இப்போ தான் முத முதலாக எங்களுக்கு என்ன வருது, துணை ஒன்று வருது பாருங்க. முஸ்லிமுன், முஸ்லிமன், முஸ்லிமீன், இது முஸ்லிமு, முஸ்லிம, முஸ்லிமி, இது ஒன்றுமே இல்லை. ஆலி ஆணி என்ற சவுண்ட் தான் வருது. அப்போ முஸ்லிமானி, முஸ்லிமைனி, முஸ்லிமைனி. இன்னும் பாருங்க, அல் வாலிதானி, அப்போ முஸ்லிமானி, அதை பாருங்க அதே சவுண்ட் தான், ஆணி என்ற சவுண்ட். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தரக்கா இப்போ நீங்கள் இதை எழுதக்கொள்ள நீங்கள் என்ன எழுதணும் என்று சொன்னால் இது வந்து துணை என்று எழுதணும். ஏண்டா ஆணி சவுண்ட் இருக்கிற சுட்டி. அப்போ வாலிதானி என்றா பார்க்கணும் முஸ்லிமானி, முஸ்லிமானி என்றா ரஃபா, முஸ்லிமெய்னி என்றா நசுபில்லாடி ஜர். ஆனி ரஃபா, ஐனி என்றது நசுபில்லாடி ஜர். பாருங்க வாலிதானி தானே. அப்போ இது ஆன்சர் வந்து இது வந்து ரஃபா. முஸ்லிமானி என்ற சவுண்டை எடுத்து தான் நீங்கள் வாலிதானிக்கு அப்ளை பண்ணி ஆயிட ரஃபா நசுப் ஜர்ரை கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த முஸ்லிமானி என்று போகல ரஃபா என்றா வாலிதானி என்று போல ரஃபா. இப்போ நீங்கள் ஏன் இப்போ நான் சொல்கிறேன் ஏன் இதை துணையா அசலான்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும் என்றா, இப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டா இது அசலெண்டு நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? வாலிதானி ஆ இ இ நீ சவுண்ட் தானே, ஈ சவுண்ட் தானே, ஆ இப்போ இது ஜர் தானே. இல்லை, இது ஜர் இல்லை. ஏண்டா ஈ சவுண்டு ஜர் வரையில ஏண்டா வந்து இது வந்து அசல் இல்லை, இது வந்து துணை சவுண்ட் அப்படின்னா ஆணி சவுண்ட். நீ மட்டும் வந்தால் ஜர் என்று சொல்லலும், ஆனால் ஆணி என்று வரப்போகல அது வந்து துணையாக மாறுது, கம்பினேஷனாக மாறுது. அப்போ வந்து அதை நீங்கள் அதை முஸ்லிமானின்றதை போட்டு அது ரஃபா என்று தான் சொல்லணும். சரியா? இதை முஸ்லீம் சார்ட்டை கட்டாயம் மனப்பாடம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அட்லீஸ்ட் இல்லாட்டி சவுண்டை சரி நினைவு வச்சுக்கோங்க. ஆனி ஐனி ஐனி ஊன ஈன ஈன சவுண்ட் வந்தால் அது வந்து ரஃபா நசுப் ஜார் அப்படி என்று நினைச்சுக்கோங்க. ஏன்னா ஆணி சுட்டியும் இது வந்து ரஃபா ஆகிக்குது. அடுத்த வாசம் வந்து அல் அக்ரபூன. இந்த அல் அக்ரபூன என்றது உறவினர்கள், ரிலேஷன், ரிலேஷன்ஸ். இது எப்படி வருதுன்றா கரீப். கரீப் என்றது கிட்ட என்ற அர்த்தம் வருது அரபுல. அதால தான் இந்த அக்ரபூன. இது அரபுல வந்து எல்லாமே வந்து என்னது அந்த ரூட் லெட்டர்ஸால செஞ்சது நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஸோ கிட்ட உறவினர், நெருங்கிய உறவினர்கள், கரீப் என்ற வார்த்தையால் அக்ரபூன வருது. ஸோ அல் அக்ரபூன பாருங்க, ஊன சவுண்ட் நாங்கள் படிச்சிருந்தானே முஸ்லிம் ஊன, முஸ்லிம் ஊன ரஃபா, முஸ்லிம் ஈன நசுப் இல்லாட்டி ஜார். இப்போ ஈனை வந்து நீங்கள் சொல்லணும் இது வந்து துணை, துணை ஊன சவுண்ட் சுட்டின் துணை. அடுத்தது வந்து இது வந்து ரஃபா. ஏன்னா முஸ்லிம் ஊன ரஃபா சுட்டியும் அது ஊன சவுண்ட் வாரது அத்தனையும் ரஃபா. அல் அன்சேயினி. ஸோ நிசா என்றா பெண், அன்சேயினி என்றா அன்னிசா ஒரு பெண். அப்போ அன்சேயினி என்ற கொலை அன்சேயானி என்றா ரஃபா ரெண்டு பெண்கள். அன்சேயினி என்றா பாருங்க முஸ்லிமானி முஸ்லிம் மெய்னி எய்னி, அது அன்சேயினி, அது ஐனி சவுண்ட் வர போகல அது வந்து நசுப் இல்லாட்டி ஜார், ரெண்டுல உண்டு. சரியா? நசு இப்போக்கு உங்களுக்கு ஆன்சர் ஆகிக்கணும். இது நசுபும் ஆவேலும் மேலும் ஜர்ரும் ஆவே மேலும் ரெண்டுக்கும் ஒரே சவுண்ட் தான் வருது. ஆனால் அதை வார்த்தை வார இடத்தை வச்சு எங்களுக்கு குர்ஆன்ல கண்டுபிடிக்கலும் அது நசுபா ஜர்ரா. ஆனால் இப்போக்கு இது நசுப் இல்லாட்டி ஜர்றன்னு என்ன வச்சுக்கோங்க. ஸோ ஐனி சவுண்ட் ஐனி. அர் ருபு நான்கில் ஒன்று. அர் ருபு அர்பா என்ற நாலு தானே, அர் ருபு என்ற நான்கில் ஒன்று. ஸோ ருபு என்று வரப்போகல அது ஊ சவுண்ட், அது வந்து அசல் ஊ சவுண்ட் வருது. இப்போ நான் அசல் துணையை சொல்லாம இருக்கிறேன், என்று அது சவுண்டை மட்டும் சொல்கிறேன், இல்லை திருப்பி திருப்பி ஒரே விஷயம் சொல்கிற மாதிரி ஆகிடும். அர் ருபு என்று சொன்னால் ஊ சவுண்ட் வர சுற்றி அது ரஃபாவாகிக்குது. அடுத்தது ஹாலிதீன. ஹாலிதீன் என்று சொல்கிறேன் நிரந்தரமாக குர்ஆனில் நிறைய இடத்துல வருது ஹாலிதீன ஃபீஹா. ஸோ நிரந்தரமாக அதில், ஃபீஹா இனிட், அதில் அதில். ஸோ ஹாலிதீன் என்றால் நிரந்தரமாக. இது ஹாலிதீன என்று வரப்போகல பாருங்க, அது முஸ்லிமீன ஈன சவுண்ட் வருது. ஸோ அது வந்து நசுப் இல்லாட்டி ஜர். அடுத்தது அல் முஜ்ரிமூன பாவிகள் என்ற அர்த்தம் வருது. அப்போ இதை குர்ஆனில் வந்து உங்களுக்கு ஐடியா ஒன்று வரும். இப்போ முஜ்ரிமூன ஊன முஸ்லிமூன மாதிரி முஜ்ரிமூன, அப்போ வந்து அது வந்து ரஃபா வாங்கிக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த தூள் நான் குயிக்காக செஞ்சுட்டு போகிறேன், சவுண்டை சொல்கிறேன், அதுக்கப்புறம் ரஃபா நசுப் ஜர்றான்னு சொல்கிறேன்.
அடுத்தது வந்து முன்சிரீன ஈன சவுண்ட், முஸ்லிமீன என்ற இதில் வருது. எச்சரிக்கை கொடுக்கக்கூடியவர்கள், அதை நசர என்ற மீ மீனில் முன்சிரீன் என்ற எச்சரிக்கை கொடுக்கக்கூடியவர்கள், ஈன சவுண்ட் சுற்றி அது நசுபில்லாட்டி ஜர், முஸ்லிமீன சவுண்டில் வருது. லி குலாமெய்னி, சரியான வார்த்தை வந்து இன குலாமெய்னி, சரியா? முஸ்லிமானி முஸ்லிமெய்னி முஸ்லிமெய்னி, அப்போ குலாமெய்னி குலாமானி குலாமெய்னி குலாமெய்னி, அப்போ ரெண்டு குலாம், குலாம் என்று சொல்கிறது பாய்ஸ், அப்போ இல்லாட்டி தமிழில் சிறுவர்கள், இரு இரு சிறுவர்கள் குலாமெய்னி. எங்களோட டாபிக் வந்து என்னது? ஸ்டேட்டஸ், இதோட நிலைமை. இது வந்து நசுபில்லாட்டி ஜார். குலாமானி என்றா ரஃபா, குலாமெய்னி என்றா நசுபில்லாட்டி ஜார். அல் கிதாபு புஸ்தகம், ஓகே. கிதாபு பாருங்க, ஊ சவுண்ட் வருது, அப்போ வந்து அது ரஃபா. அப்போ கிதாபு கிதாப என்றா நசுப், கிதாபி என்றா ஜார். அடுத்த வார்த்தை மாக்கிசீன. மாக்கிசீன என்றா தங்கியிருப்பார்கள். மாக்கிசீன அபதா, நிரந்த அபதா என்றதும் நிரந்தரமான மாதிரி தான் நிரந்தரமாக தங்கியிருப்பாங்க. மாக்கிசீன மாக்கிசூன ரஃபா, மாக்கிசீன நசுபில்லாடி ஜார். முஸ்லிமூன ரஃபா, முஸ்லிமீன நசுபில்லாடி ஜார். அந்த அந்த சவுண்டில் வருது, ஈன சவுண்டில் வருது. அடுத்து இவஜன், சூரா கௌஃபில் வருது இந்த வார்த்தை இவஜன், வளைந்த என்ற அர்த்தம் வருது. இவஜுன் ரஃபா, இவஜன் நசுப், இவஜின் ஜார். ஓகே, ஈன இவஜன் சுட்டி இது வந்து நசுப் ஆகிக்குது. அடுத்தது அல் பனூன, அல் பனூன அல் பனீன அல் பனீன, முஸ்லிமூன முஸ்லிமீன முஸ்லிமீன. ஸோ அதில் ஊன சவுண்ட் வார சுட்டி அது ரஃபாவாகிக்குது. அடுத்தது அல் பஹ்ரைனி, பஹர் என்று சொன்னால் கடல் என்ற அர்த்தம் வருது. ஸோ பஹ்ரைனி என்றால் இரண்டு கடல். முஸ்லிமானி முஸ்லிமைனி முஸ்லிமைனி, முஸ்லிமானி என்றால் ரெண்டு முஸ்லீம் ரஃபா, முஸ்லிமைனி என்றால் ரெண்டு முஸ்லீம் நசுபில்லாடி ஜார். ஸோ அல் பஹ்ரைனி, இப்போ கொஞ்சம் யோசிப்பாங்க பஹ்ரைனுக்கு ஏன் பஹ்ரைனின்னு பேர் வந்துண்டு. ஸோ ரெண்டு கடல் பஹ்ரைனி, இதுவும் சூரா காஃபில் வருது. அதை ரெண்டு கடல்கள் மீட் ஆகிற இடத்துல மூசா அலை சலாத்துக்கு போய் ஹிலிர் அலை சலாத்தை கண்டுபிடிக்கிற செல்ற அந்த சம்பவத்தில் பஹ்ரைனி என்ற இந்த வார்த்தை வருது. ஸோ ரெண்டு கடல்கள் நசுபில்லாட்டி ஜார். ஓகே, ஏன்னா ஆனி பஹ்ரானி என்று வந்தால் ரஃபா, பஹ்ரைனி என்று வந்தால் நசுபில்லாட்டி ஜார். அடுத்து சாபிரன், சபுரண்டா பொறுமை எங்களுக்கு தெரியும். ஸோ சாபிருன் என்றா ரஃபா, சாபிரன் என்றா நசுப், சாபிரின் என்றா ஜார். இன சாபிரன் அது சுற்றி இது நசுப். அஸ் சஃபீனத்தி, இது இதில் எல்லா வார்த்தையும் சூரா கவுஃபில் வாரது தான் போல. சஃபீனத்தி அதை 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 ராஜா ஒன்று போட் உடைக்கிறை சஃபீனா என்று சொல்கிறது போட், சஃபீனத்தி கப்பல் என்று அசத் போட்டுக்கிறாரு. ஸோ எப்படி சரி, ஊ என்ற சஃபீனத்து ரஃபா, சஃபீனத்த நசுப், சஃபீனத்தி வந்து தி சுட்டி ஜர் ஆகிக்குது. அல் அருதி, அருள் என்று சொல்கிறது பூமி.
அப்போ அருது ரஃபா, அருத நசுப், அருதி ஜர், ஈ சவுண்ட் சுட்டியும் ஜர். சரியான லேசி. நான் நினைக்கிறேன் இந்த சிலவங்க நிப்பாட்டிட்டுங்க நடுவில் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை ஏண்டா போரிங் ஆயிக்கும், அடே இவ்வளோ லேசானதா இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு. ஸோ இந்த ரிவிஷனில் எல்லா ஆன்சரும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவ்வளோக்கும் சரியான லேசி இது. சாலிஹாத்தின், சாலிஹாத்தின் சாலியான பெண்கள். இப்போ ஈன பாருங்க, நான் முஸ்லீம் பெண் சார்ட் படிச்சிருந்தானே, முஸ்லிமத்துன் முஸ்லிமத்தன் முஸ்லிமத்தின் உன் அன் இன் சவுண்ட், முஸ்லிமத்தானி முஸ்லிமத்தைனி முஸ்லிமத்தினி ஆனி ஐனி ஐனி சவுண்ட், முஸ்லிமாத்துன் முஸ்லிமாத்தின் முஸ்லிமாத்தின் சாலியாத்துன் சாலியாத்தின் சாலியாத்தின். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, ஓகே தின் சவுண்ட் தானே இது, ஜர்ரா தானே ஈக்கணும் என்று அதில் தான் பிரச்சனை. அதில் தான் அதை அசலா துணையான்றது முக்கியமாகுது. சாலிஹாத்தின் சரியா, சா சாலிஹத் சாலி சாலிஹத்துன் சாலிஹத்தன் சாலிஹத்தின் இல்லை, சாலிஹத்தின் இல்லை, சாலிஹாத்தின். அப்போ இது முஸ்லிமாத்தின்ல வருது. அப்போ முஸ்லிமாத்துன் ரஃபா முஸ்லிமாத்தின் என்று வர போகல, அது சாட்டை படி சாட் படிக்கி இது நசுபில்லாட்டி ஜர். அப்போ சாலியாத்தின் என்று வர போகல, இது ரஃபா என்று சொன்ன இது ஜர்ன்னு சொன்னால் பில, இது நசுப் இல்லாட்டி ஜர் ரெண்டும் வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து அசல் இல்லை, துணை கேட்டகரியில் வருது. துணை கேட்டகரியில் கம்பினேஷன் சவுண்ட் இல்லை, கம்பினேஷன். அப்போ ஆத்தின் சவுண்ட் வந்தால் என்ன வச்சுக்கோங்க, அது வந்து நசுப் இல்லாட்டி ஜர். சரியா? ஆத்துன் ரஃபா ஆத்தின் என்றால் நசுப் இல்லாட்டி ஜர். தின் மட்டும் வந்தால், ஆத்தின் இல்லாமல் தின் மட்டும் வந்தால் அது ஜர் ஆகிக்குது. அதை கொஞ்சம் நினைவு வச்சுக்கோங்க. அது மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிக்கும். அடுத்து எல்லாமே சரியான லேசி. அடுத்தது வந்து பஷருன். பஷருன் என்ற மனிதர்கள் என்ற மனிதர்கள் என்ற மீனிங் அசத் போட்டுக்கிறாரு. ஸோ பஷருன் என்றால் அரபில் வந்து இந்த ஸ்கின்னுக்கும் சொல்கிறேன் என்றால் நம்மளை வந்து மனிதன் மட்டும்தான் இந்த ஸ்கின்னை டிஸ்க்ளோஸ் பண்ணிக்குது. ஸோ சூரா யாசின் வருது இது பஷருன்ன்றது. அதை ஆர்கியூ பண்ண போகல, அதை நபிமார்கள் இந்த மக்கள் சொல்லுவாங்க, நீங்கள் பஷருன், நீங்களும் எங்களை மாதிரி மனுஷ மனுஷர்கள் தான். சரியா? இந்த நபிமார்கள்னு சொன்ன டைமில் அதை ஆர்கியூமெண்ட் பாருங்கள், சரியான இன்ட்ரெஸ்டிங் ஆகிக்கும். ஸோ அதை அது சூரா யாசினில் வருது. நான் அதை ஸ்டோரி, இந்த நபிமார்கள் தாவூத் கொடுத்த ஸ்டோரி ரெண்டாவது பகுதியில் நினைக்கிறேன். அப்படி சரி, பஷருன் என்றா பாருங்க, பஷருன் ரஃபா பஷரன் நசுப் பஷரின் ஜர். ஓகே, அல் ஹிஸ்பைனி சரியா, முஸ்லிமானி முஸ்லிமைனி முஸ்லிமைனி. அந்த ஐனி என்ற சவுண்ட் வரக்குள்ளே நீங்கள் சொல்லணும் ஐனி என்ற சவுண்ட் நசுப் இல்லாட்டி ஜர். ஓகேயா, ஹிஸ்பைனி இரு கூட்டங்கள். பிஸ் பிஸ் சுல்தானின், இல்லை சரியான வார்த்தை சுல்தானின். சுல்தான் என்றது அசத் ஆதாரம் என்று போட்டிக்கிறாரு. இது ஒத்தாரிட்டி என்ற மீனிங்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பி சுல்தானின் முபீன் சுர துஹானில் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி சரி, இம்பார்ட்டன்ட் என்னன்னு சொன்னால் இது ரஃபா நசுபா ஜர்ரா. சுல்தானுன் ரஃபா, சுல்தானன் நசுப், சுல்தானின் இன் சுல்தானின் என்று வரப்போகல அது ஜர். அதில் பாருங்கள் பி என்று வந்துக்கு தானே, பி வந்து நான் சொன்ன ஹர்ஃப் ஆஃப் ஜர் ரெண்டு. ஸோ அது அடுத்து போகிற வார வார்த்தை அது ஜர்ராக்குது. ஸோ பி பி சுல்தானின், பி சுல்தானுன் என்று சொல்கிறது இல்லை, பி சுல்தானின் என்று அது ஜர்ராக்குது. ஸோ பி சுல்தானின் ஜர் ஆகிக்குது. முத்தகீன, முத்தகீன முத்தகீன என்ற வார்த்தையும் சுர யாசின்ல வருது, சொர்க்கத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போல. ஸோ அவங்க அந்த சோஃபாவில் வந்து அல்ல ராய்க்கு முத்தகியூன் நினைக்கிறேன். ஸோ அப்படி சோஃபாவில் சாஞ்சி கொண்டு இருப்பாங்க. இன்ன அஸ்ஹாபல் ஜன்னத்தை ஃபீ ஷுகுலின் ஃபாக்கிஹூன் ஐந்து இந்த வார நாலாயிரத்துலேக்கு இது சொர்க்கத்தை பற்றி யாசின்ல அப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும். அர்த்தத்தை பாருங்க இன்ஷா அல்லாஹ், சரியான இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும் உங்களுக்கு. யாசின்ல நான் நினைக்கிறேன் சொர்க்கத்தை பற்றி அது நாலாயிரத்தான் போல இருக்குது. ஸோ அது அது நாலாயிரத்தே போதும் சொர்க்கத்தை பற்றி விளங்குறதுக்கு. ஸோ ஹைர் இன்ஷா அல்லாஹ். எப்படி சரி முத்தகீன சாய்ந்த நிலையில் இரு சாய்ந்த நிலையில் இருப்பாங்க முத்தகீன. பாருங்க முஸ்லிமூன முஸ்லிமீன முஸ்லிமீன, முத்தகீன என்றது நசுபில்லாட்டி ஜர். அல் ஜன்னத்தைனி, அல் ஜன்னத்தைனி இரு தோட்டங்கள், ஜன்னத்தானி ரஃபா இரு தோட்டங்கள், ஜன்னத்தைனி ரஃபா நசுபில்லாட்டி ஜர் இரு தோட்டங்கள். முஸ்லிமானி முஸ்லிமைனி அது ஐனி சவுண்டில் வருது. அப்படி நீங்கள் ஜன்னா என்றது சொர்க்கம் தானே. ஓ கார்டனுக்கும் ஜன்னா என்று சொல்கிறேன், இந்த தோட்டத்துக்கும் ஜன்னா என்று சொல்கிறேன், சொர்க்கத்துக்கும் சொல்கிறேன். அது பெரிய ரிலேஷன் இருக்குது. அதுக்கு ரிலேஷன்ஸ் அதோட ரிலேஷன் அது எப்படி குர்ஆனில் யூஸ் பண்ணுறது அப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும். அதை நாங்கள் புறகி படிப்போம் இன்ஷா அல்லாஹ், டீப்பாக தஃப்சீர் ரோல் படிக்க போக்கல. காய்மத்தன், காய்மத்தன் என்று சொன்னால் நிற்ற கூ நின்றிக்கிற நிலை, ஸ்டாண்ட் அப் பொசிஷன். ஸோ என்ற இக்காமன்னு சொல்கிறேன், நேரம் நிற்கிறது. ஸோ காய்மத்தன் என்று பாரு, காய்மத்துன் ரஃபா, காய்மத்தன் நசுபைக்குது, காய்மத்தின் ஜர்ராவ் என்ன காய்மத்தன் நசுபைக்குது. அஸ்ஸமா இ சமா என்ற வானம், சமா இ என்று வரப்போகல இன ஜர்ராகிது, இல்லை ஈ சவுண்ட் சுற்றியும் இது ஜர்ராகிது. சமாவாத்தின் ஈன ஆத்தின் என்ற சவுண்ட் வருது. அப்போ ஈன ஜர் என்று சொன்னால் இப்போ இல்லை, ஏண்டா இ இன் சவுண்ட் மட்டும் பார்க்கல, ஏன்னா ஆத்தின் சவுண்ட் வருது. அது பெண்களுக்கு வந்து முஸ்லிம முஸ்லிமாத்துன் முஸ்லிமாத்தின் முஸ்லிமாத்தின், இப்போ ஆத்தின் சவுண்ட் சமாவாத்தின், இதை நீங்கள் சொல்லணும். வானங்கள் பேசிக்கலி இது வந்து நசுபில்லாடி ஜர்ன்னு சொல்லணும். ஓகே. அல் முதில்லீன, கடைசி வார்த்தை அல் முதில்லீன வழி கெட்டவர்கள் என்ற மீனிங் வருது. தாலீன் சூரா ஃபாத்தியால வருது லாலீன், அதில் தான் இந்த அல் முதில்லீன என்ற இது செஞ்சுக்கிட்டு. அப்போ முதில்லூன என்று சொன்னால் அது வந்து ரஃபா, முஸ்லிமூன ரஃபா, முதில்லீன முஸ்லிமீன என்றால் நசுபில்லாட்டி ஜர், நசுபில்லாட்டி ஜர். ஓகே, எப்படி சரி நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். பெரிய ஆடியோ உண்டு இது. ஸோ இது வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் இது அசைன்மெண்ட்டை செய்யவே தேவையில்லை. நான் அசைன்மெண்ட்ல இருக்கிற அத்தனை கொஷனும் இங்கே டிஸ்கஸ் பண்ணிக்குது. ஸோ இன்ஷால்லா ஒரு கிளியர் ஐடியா ஒன்று வந்தேன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு குர்ஆனை வாசிக்க போகல பாருங்கள், அந்த சவுண்ட் எங்கால முடியுது. அப்போ நீங்கள் ரஃபாவா நசுபா ஜர்ரான்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க இயலும் இன்ஷா அல்லாஹ். இதை ஏன் கண்டுபிடிக்கணும், இது எப்படி அர்த்தத்துக்கு ரிலேட் ஆகுறேன்னு நாங்கள் முன்னுக்கு போக போக படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்போக்கு இதில் வரைக்கும் கண்டுபிடிக்க இயலுமென்னு சொன்னால், ஆனால் எல்லாத்துக்கும் வராது. சிலதுக்கு நீங்கள் வந்து ஆ ஊன சவுண்ட் தானேன்னு சொல்லி இது ரஃபான்னு சொல்லுவீங்க. ஆனால் பிரச்சனை வந்து அது இசுமே இருக்காது. அப்போ இசுமே இசுமுக்கு மட்டும்தான் ரஃபா நசுப் ஈக்குது. மேபி ஒரு ஃபிகிலை பார்த்து கொண்டு சொல்லுவீங்க. ஸோ ஃபிகிலுக்கு வந்து ரஃபா நசுப் ஜர் இல்லை. ஸோ அது சொல்லி நாங்கள் இது ஒரு ஐடியா ஒன்று தான் எடுக்கலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஃபிகிலையும் கொஞ்சம் படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இதுக்கு பிறகு எங்களோட சிலபஸில் ஃபிகில் வரும். ஸோ அதையும் படித்து ஃபிகிலையும் இசுமையும் படிச்சேன்னா அப்போ குர்ஆனில் அத்தனை வார்த்தையும் எங்களுக்கு கண்டுபிடிக்கலும். எது இசுமா இசுமெண்டா இதன் ரஃபாவா நசுபா ஜர்ராண்டா கண்டுபிடிக்கணும். ஓகே இன்ஷா அல்லாஹ் ஹைர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இதை ஹெல்ப் பண்ணணும் விளங்கப்படுத்துறதுக்கு. எதுவுமே லேசியும் இல்லை கஷ்டமும் இல்லை. எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு லேசாக்குறானோ அவங்களுக்கு அது லேசாயிக்கும், அது யாருக்கு கஷ்டமாகுதோ அவங்களுக்கு கஷ்டமாயிக்கும். ஸோ லேசி கஷ்டம்ன்றது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முடிவு பண்ணுறது. ஸோ நாங்கள் என்ன செய்வோம்டா, நாங்கள் குர்ஆன் படிக்கிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் படிக்கிற விஷயத்துலேயும் நாங்கள் குர்ஆனோட க்ளோஸ் ஆகிறோம். அப்படின்னு எங்களோட ரப்போட க்ளோஸ் ஆகிறோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் துவா கேட்டுக்கொண்டு படிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இதை விளங்கப்படுத்தி குர்ஆனை டிரான்ஸ்லேஷன் இல்லாமலே டிரான்ஸ்லேட் இல்லாமலே மொழிபெயர்ப்பு பார்க்காமலே இன்ஷா அல்லாஹ் அரபுலே ஓத போகல தொழுவையிலே எங்களுக்கு விளங்கக்கூடிய பாக்கியத்தாண்டு துவா கேட்டுக்கொண்டு படிப்போம். கட்டாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை உற்சாகம் இருந்தேன்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செஞ்சே தீருவான். அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஹைர் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா ஹைர். என்ன சரி இதில் உங்களுக்கு விளங்கிச்சேன்டா என்ன சரி கரெக்ஷன்ஸ் ரிக்வயர்டுண்டு எனக்கு பர்சனலாக மெசேஜ் போட்டுக்கோ இன்ஷா அல்லாஹ். அதை திருத்திக் கொள்ளையிலும் அது ஒரு பிரச்சனையும் இல்லை இன்ஷா அல்லாஹ்.